பொருந்தினதாகவும் உப்பால் சாரம் ஏறினதாயும் இருப்பதாக. உப்பால் சாரம் ஏறினதாக இருப்ப வார்த்தையிலேயே, வார்த்தையே உப்பால் சாரம் ஏறினதாக இருக்கணுமா? வார்த்தை எப்போ உப்பால் சாரம் ஏறினதாக இருக்குது? கிருபை பொருந்திய வார்த்தைகளாக இருக்கும்போது. எவ்வளோ முக்கியம் பாருங்க. இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய உண்மையை வேதவசனம் சொல்லுது பாருங்க. வார்த்தையை பேசும்போதே ஒரு கிறிஸ்தவ மனுஷன்னா அந்த வாயிலிருந்து வர்ற வார்த்தையை கிருபையை வெளிப்படுத்த வேண்டும். கிருபை உள்ள வார்த்தைகளாக, இரக்கம் உள்ள வார்த்தைகளாக, பரிவுள்ள வார்த்தைகளாக, மனதுருக்கம் உள்ள வார்த்தைகளாக, அழகான வார்த்தைகளாக, சுகமளிக்கக்கூடிய வார்த்தைகளாக, நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக அப்படி இருக்கணுமா? அப்படிதான் இருக்கணும். சிலர் பார்த்தீங்களா, வாயிலேருந்து வந்ததுன்னா என்ன வரும், இந்த பாம்பு போட்ட மாதிரி. நீங்கள் பாம்புக்கெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை, சிலர் வார்த்தைக்கு பயப்படணும். இது அதை விட பெரிய பாம்பு. பிள்ளையே இல்லாதவங்க வீட்டுக்கு போவாங்க, அவங்களுக்கு பிள்ளையே இருக்காது, பாவம் அவங்களே வருத்தத்தில் இருப்பாங்க, பிள்ளை இல்லையே எத்தனை வருஷமாச்சேன்னு. அந்த வீட்டில் போயிட்டு எப்படி பேசுவாங்க தெரியுமா? உனக்கு தான் கவலை இல்லையே, பிள்ளை இல்லையே உனக்கு, எப்படி இருக்கும் அவங்களுக்கு? இந்த வாயை என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? எங்கே வாங்கின வாயோ இது, என்ன மாடலோ தெரியல, எப்படி இப்படிலாம் பேச முடியுது பாருங்கள். அதாவது என்ன பேசுகிறோம், வாயிலிருந்து என்ன வருதுன்ற அந்த கிருபையே இல்லை பாருங்கள். உள்ளத்தில் மாற்றம் இல்லை, உள்ளத்தில் ஒரு பெரிய இது இல்லை. அதனால் வாய் வந்து பாருங்கள், இருதயத்தின் நிறைவினால் தான் வாய் பேசும். அதனால தான் பாருங்கள், இருதயம் மாறுறது ரொம்ப முக்கியம். இருதயத்தில் ஆண்டவர் வந்து ஆள்றது ரொம்ப முக்கியம். இருதயம் அன்பினால் நிறையிறது ரொம்ப முக்கியம். இருதயம் அன்பினால் நிறைஞ்சு இருக்கும்போது வாயில் வர்ற வார்த்தை ரொம்ப யோசித்து பேசுவோம். ஒருத்தரை புண்படுத்தாதபடி பேசுவோம், ஒருத்தரை வெட்டுற மாதிரி பேச மாட்டோம். கிருபையுள்ள வார்த்தைகளாக இருக்கும். என்ன பேசணும்னு நம்ம தெரிஞ்சு பேசுவோம். ஏன்னா இரக்கம், மன உருக்கம், அன்பு இதெல்லாம் உள்ளத்தில் இருக்கும். அதன் விளைவாக பேசுவோம். இதைத்தான் வேதவசனம் உப்புன்னுது. இந்த உப்பை கொஞ்சம் தூவி பாருங்க. நல்ல அழகான வார்த்தைகள், நேர்த்தியான வார்த்தைகள், அருமையான வார்த்தைகள். அவங்க ஒருவேளை கண்ணீரில் இருந்தால் கூட, பிரச்சனையில் இருந்தால் கூட, நம்ம போனது நிமித்தமாக நாலு வார்த்தை பேசுனது நிமித்தமாக அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஐயோ, நல்ல காலம் வந்தார் அவர், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு ஜெபம் பண்ணிட்டு போனார், அந்த வார்த்தைகள் எவ்வளோ நல்லா இருந்தது, மனசுக்கே ரொம்ப ஆறுதலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் இருக்கிறீங்க? வார்த்தை உப்புள்ளதாக இருக்க வேண்டும். அதில் ஏதாவது இருக்கணும், நல்ல காரியம் ஏதாவது இருக்கணும், டேஸ்ட்டை உண்டாக்குறதா இருக்கணும், நல்ல காரியத்தை உண்டாக்குறதா இருக்கணும். மார்க் 9ஆம் அதிகாரத்துக்கு போங்க. மார்க் 9:50. உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் அதுக்கு எதனாலே சாரம் உண்டாக்குவீர்கள்? உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாயிருங்கள், ஒருவரோடொருவர் சமாதானம் உள்ளவர்களாய் இருங்கள். அங்கே சொல்லியிருக்கு, வசனம் வந்து கிருபை உள்ளதாக இருந்ததுன்னா, வார்த்தை கிரேஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அது உப்பு போட்ட மாதிரின்னு. அப்படிதான் வேதவாசனம் சொல்லுது இல்லையா? அது உப்பு போட்டு ருசியாக கொடுத்த மாதிரி. நம்முடைய வார்த்தைகள்லாம் அப்படிதான் இருக்கணும். இங்கே சொல்லியிருக்குது, ஒரு ஒரு சமாதானமாக இருந்தால் அது வந்து உப்பு போட்ட வாழ்க்கை மாதிரி. அது எல்லாம் ஒன்றும் தெரியாத மாதிரி பார்க்குறீங்க. சமாதானமே இல்லாமல் எப்போதும் சண்டையிலேயே வாழ்ந்துருக்கீங்களா? எப்போவுமே திரும்பினா சண்டை, உட்கார்ந்தா சண்டை, எந்திரிச்சா சண்டை, வந்தா சண்டை, போனா சண்டைன்ற சிலர் அந்த மாதிரி ஆளுடைய குடும்பமே நடத்தியிருக்கிறாங்க. தெரியும் அது எப்படி இருக்கணும் அந்த மாதிரி வாழ்க்கை, நரகமாயிடும். ஆனால் எல்லாரோடைய சமாதானமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை பார்த்துருக்கிறீங்களா? அது என்ன உப்பு போட்ட அப்படின்னா என்ன அர்த்தம்? ருசியான ஒரு வாழ்க்கை, அருமையான ஒரு வாழ்க்கை, ருசித்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை. இருக்கீங்களா? அப்போ எப்படியெல்லாம் சொல்லுது பாருங்க வேதம். அப்போ இப்படி நாம் இருக்கும்போது அது வெள்ளமாக அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. வேலை ஸ்தலத்திலும் மற்ற சமுதாயத்திலும் நம்முடைய தாக்கம் அங்கே மெதுவாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. இந்த புளித்த மாவு மாதிரி அங்கே இருந்தாலே போதும். நீங்கள் ஒன்றும் பெரிய மைக்கை பிடிக்க வேண்டியதில்லை, நீங்கள் பெரிய பிரசங்கம் பண்ண வேண்டியதில்லை, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் நீங்களாக இருங்கள். நீங்கள் என்னவா இருக்கிறீங்க? உப்பாய் இருக்கிறீர்கள். நல்ல வார்த்தைகளை பேசுங்க, சமாதானமாக இருங்கள், நல்லா நடந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வேலையை திறமையோடு செய்யுங்க, உண்மையோடு செய்யுங்க, உத்தமத்தோடு செய்யுங்க, நல்லா செய்யுங்க. கடவுள் உங்களை சூப்பர்வைஸ் பண்ணுறாருன்ற எண்ணி செய்யுங்கள். இப்படிலாம் பண்ணீங்கனாலே போதும். அது உப்புள்ள வாழ்க்கையாக இருக்குது, அது உப்பு போட்ட மாதிரி இருக்குது. அதனுடைய தாக்கம், அந்த உப்பு, அதனுடைய ருசி எங்கும் பரவும், அதனுடைய மனம் வாசனை எங்கும் வீச ஆரம்பிக்கும். ஏன்னா உலகம் பாருங்க ஆப்போசிட்டாக இருக்குது. அது பொய்யும் புரட்டும் அறிவீனமும் கெட்டு போகிறதுமா இருக்குது, அழுகி போகிற இதாக இருக்குது. ஆனால் நீங்களோ அதன் மத்தியில் ருசியும் அருமையான டேஸ்ட்டு கொடுக்குறவர்களாக இருக்கிறீர்கள். அதனால தான் பாருங்கள், இந்த உப்பை ஷெல்ஃபில் வச்சிருந்து பிரயோஜனம் இல்லை, இதை எடுத்து தூவணும். ஒரு கடாய் நிறைய இருக்குன்னா தூவுவாங்க எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. அதனால தான் கர்த்தர் என்ன பண்ணியிருக்காரு, நம்மளை எடுத்து உலகம் முழுக்க தூவி வச்சிருக்கிறாரு. சிலருக்கு என்னன்னா, என்னங்க கர்த்தர் போயும் போய் என்ன இங்கே அனுப்பிச்சிருக்கிறாரு, அங்கே தான் உப்பு தேவைப்படுது, அதுக்கு தான் அனுப்பிச்சிருக்கிறார். நான் கூட யோசித்தேன், கர்த்தர் என்ன நம்மளை இங்கே கொண்டாந்துட்டாரு. அப்போ நான் பைபிள் காலேஜில் படிக்கும்போது அவர் சொன்னார், கர்த்தாவே, ஒருத்தர் சொன்னார், கர்த்தாவே நீர் எங்கே அனுப்புகிறீரோ அங்கே போகிறேன்னு மட்டும் ஜெபம் பண்ணாத, சோமாலியாவுக்கு அனுப்பிச்சிடுவார் ஒன்று, ஜாக்கிரதை அப்படின்னாரு. நான் அதனால் அப்படிலாம் எதுக்கு நம்ம அந்த மாதிரிலாம் ஜெபம் பண்ணி எங்கே போக விரும்பாத இடத்துக்கு அனுப்பிச்சிட்டாருன்னா என்ன ஆகிறதுன்னு. கர்த்தர் இங்கே என்ன அனுப்பும்போது யோசித்தேன், கர்த்தாவே வேறு எத்தனை ஆயிரம்னா இருக்குது, ஹவாயி இருக்குது, என்ன அருமையான இடங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு கடைசியில் என்னை இங்கே அனுப்பிச்சிருக்கிறீர் அப்படின்னாரு. இங்கே தான்ப்பா அந்த உப்பு தேவைப்படுதுன்னாரு. இங்கே வந்து கொஞ்சம் சாரம் ஏற்று, இங்கே வந்து அதுக்கு தான் உன்னை இங்கே வச்சிருக்கிறேன். அதனால் கடவுள் உங்களை புது புது இடங்களுக்கு அனுப்பும்போது, கஷ்டமான இடங்களுக்கு அனுப்பும்போது, புதிய சூழ்நிலைகளுக்குள்ளே வைக்கும்போது, புதிய பதவியில் கொடுக்கும்போது, புதிய ஸ்தானத்தில் வைக்கும்போது, புதிய வேலையில் வைக்கும்போது, கடினமாக அது தோன்றும் போது ஒன்று யோசித்து பாருங்க, ஓஹோ கடவுள் இது ஏதோ உப்பு இங்கே தேவைன்னு தான் நம்மளை கொண்டாந்து இங்கே வச்சிருக்கிறாரு, இங்கே எல்லாம் கெட்டு போகுதுன்னு தான் நம்மளை இங்கே கொண்டாந்து வச்சிருக்கிறாரு, நம்ம மூலமாக இங்கே ஒரு பாதிப்பு உண்டாகணும்னு தான் கடவுள் நம்ம இங்கே வச்சிருக்கிறாருன்னு யோசித்து பாருங்க, எல்லாம் சரியாக போயிடும். ஹலோ, இருக்கிறீங்களா? அப்போ கர்த்தர் உங்களோட இருந்தா, நீங்கள் உப்பாக இருந்தா பிரச்சனையே வராது. அதே மாதிரி தான்.